இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இப்போ அவங்களுடைய உரிமையை பற்றி நம்ம பேசும்போது அம்பேத்கரை பற்றி பேசாமல் எப்படி இருக்க முடியும்?
ம்.
அவர் ம- ம- அவரு அ- அ- அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள், அணுகுமுறைகள், இதுல ப- அதுல ம- எது சக்சஸ்ஃபுல்லா ஆச்சு, எது தோல்வியாச்சு, அவருடைய காலத்திலேயே சில சில அணுகுமுறைகள்ல வந்து அஹ், க- ந- அஹ், ப- அதாவது வெற்றிகரமாக செயல்படுத்த முடியாம போயிருச்சு. அவர் எடுத்த முயற்சிகள் எல்லாமே அவர் எதிர்பார்த்த பலனை கொடுக்கல.
கொடுக்கல. ஆமா.
அதனால ஒரு விதத்துல சொல்ல போனா அம்பேத்கர் வந்து ஒரு ஒரு மன அஹ், வேதனையிலையும் ஏமாற்றத்திலையும் ஒரு அப்படிதான் அவருடைய கடைசி நாட்கள் இருந்திருக்கு.
ம். ம்.
ஆனா அதுக்காக அது அது ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா அவருடைய கொள்கைகள் இருக்குது இல்லையா, அந்த கொள்கைகளுக்கு இன்னைக்குமே தேவை இருக்கு. தமிழ்நாட்டு சூழ்நிலையை பொறுத்த மட்டும் அது அந்த உயிர் துடிப்போட அந்த ரெலவன்ஸ் ஆஃப் அம்பேத்கர், அம்பேத்கரிசம், அம்பேத்கருடைய கோட்பாடுகள், அவருடைய இலக்கு, இது அவருடைய கனவு.
ம்.
அந்த கனவு தமிழ்நாட்டுக்கும் ஸ்- இப்போ இன்னைக்கு சூழ்நிலை பொருத்தமான கனவாக இருக்கு.
ம்.
இப்போ அதனால அம்பேத்கரை விட்டுட்டு தமிழ்நாட்டுல இப்போ எந்த தலித் கட்சியுமே அரசியல் பண்ண முடியாது. தலித் கட்சின்னு மட்டும் இல்ல, எந்த ஒடுக்கப்பட்ட பாட்டாளி மக்களை பற்றி பேசக்கூடிய, அது பாமகவாக இருந்தாலும் சரி, வேற எந்த அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அம்பேத்கரை விட்டுட்டு அரசியல் பண்ண முடியாது.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது நீங்க தமிழ் தேசியம் அப்படின்றத கொண்டு வந்தா அது முரண்பாடா இருக்கே அப்படின்றத சுட்டி காட்டுறாரு. ஆம், நம்மளை பொறுத்த மட்டும் தமிழ் தேசியமும் அம்பேத்கரியமும் ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பட்டதா இல்லை, அப்படி நம்ம கருத தேவையில்லை.
ம்.
இதை பற்றி நம்ம தனியா வேறொரு சந்தர்ப்பத்துல விரிவா பேசியிருக்கிறோம். தனி காணொலி இருக்கு, அந்த காணொலியை நம்ம பா நீங்க பாருங்க. அதாவது தமிழ் தேசியமும் அம்பேத்கரியமும், தமிழ் தேசியமும் மார்க்சியமும், தமிழ் தேசியமும் பெரியாரியமும் கூட அது கூட முரண்பட்டது இல்லை. அதாவது இதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு தான் இது இருக்கணும் அப்படின்றது கிடையாது.
அப்படிங்கிறது கிடையாது. ம்.
தமிழ் தேசியம் அப்படி இல்லை. தமிழ் தேசியம் என்பது இது எல்லாத்தையும் கடந்ததாக இருக்கு, அஹ் எல்லாத்தையும் அரவணைச்சு செல்லக்கூடியதாக இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பொ- பொருத்தமான அம்சங்களை உள்ளடக்கியதாக இருக்கு.
ம். ம்.
அது தமிழ் மக்களை, தமிழகத்தை மையப்படுத்தியதாக, அந்த களத்துல அந்த களத்தில் நிகழக்கூடியதாக இருக்கு.
ம்.
இந்த புரிதல் இருந்தா நம்ம இப்படி முரண்பாடா அந்த கூ- கூர்மைப்படுத்தி போலரைஸ் பண்ணி பார்க்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.